எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், எந்த வருடத்தில் பிறப்பு இறப்பு விகிதம் சமமாகும்? பாருங்களேன், பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொன்னார்னா, இந்த JudgementDay என்னைக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியுகத்துக்கும் திரேதாயுகத்துக்கும் போக வேண்டிய ஆத்மாக்கள் ரெடி ஆனதுக்கு அப்புறம் அதே மாதிரி சாந்திதாமத்தில் இருக்க எல்லா ஆத்மாக்களும் இறங்கி வந்திருக்கணும். அதை எல்லாருமே பூமியில் இருக்கணும், சாந்திதாமம் வெறிச்சோடி இருக்கணும், பரமாத்மா மட்டும்தான் இருக்கணும். அப்போ வந்து எல்லா குழந்தைங்களும் கூட்டின்னு போகிறதுக்காக பரமாத்மா வருவார். அப்போ தான் JudgementDay நடக்கும். ஓகே, இங்கே ராஜயோகிகள் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்போது ஒரு சைடு தயாராகுது. ஏன் இது ரொம்ப முக்கியம், தயாராகணும் அப்படின்றது முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க, ஓகேவா? அந்த வீடு இடித்து கட்டணும். அப்போ என்ன பண்ணுவீங்க? பக்கத்தில் ஒரு வீடு வாடகைக்கு போயிடுவீங்க. அந்த வாடகை வீட்டில் இருந்து அதுக்கப்புறம் தான் இடிப்பீங்க. கரெக்டாக? வாடகை வீடு கிடைக்கும் நினச்சி இடிச்சிட முடியுமான்னு? அப்போ இதுவும் இல்லாமல் நடு ரோட்டில் நிற்க முடியும். அந்த சத்யயுக ஸ்தாபனை ஆகணும்னா சப்தயுகத்துக்கு போக வேண்டிய ஆட்கள் எல்லாம் ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் தான் கலியுகத்தை முடிக்கவே முடியும், விநாசம் பண்ண முடியும். அதனால் அப்படி நடக்குது. சரியா? நம்ம அந்த ப்ராசஸ் படி போயிட்டுருக்கோம். அப்போது நமக்கு என்ன தெரியணும்னா, சாந்திதாமத்திலேருந்து எல்லாரும் இங்கே இறங்கி வந்துட்டாங்களா, சாந்திதாமம் வெறிச்சோடி இருக்கா, அது எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஏதாவது ஒரு ஃபார்முலா இருக்கணும்ல. அப்போ நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ஃபார்முலா என்னென்னா, தினசரி எவ்வளோ பேர் பிறக்கிறாங்க, தினசரி எவ்வளோ பேர் இறக்குறாங்க, இந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு தான் நம்ம ஓரளவுக்கு பக்கத்துலையாவது ஆன்சருக்கு வர முடியும். இதுக்கு நம்ம எடுக்கிற கால்குலேஷன் நீங்கள் எல்லாமே கூகுள் பண்ணி பாருங்களேன். 2020 போல பூமியில் ஒரு நாளுக்கு பிறக்கிறவங்க வந்து 3,92,000. ஓகே, சொச்சம் இருக்குது, நான் 92,000 முடிச்சுக்கிறேன். 2025 போல் அது 3,62,000. அப்படின்னு என்ன, 5 வருஷத்தில் 30,000 பேர் குறைஞ்சிருக்காங்க. அதாவது வருஷத்துக்கு 6,000ன்ற பேரில் குறைஞ்சி குறைஞ்சி வராங்க. அதாவது ஒரு நாளுக்கு பிறக்கிறவங்க வந்து இப்போ 6,000 6,000 கணக்கில் குறையுது 2020 கம்பேர் பண்ணும்போது. அப்படின்னா என்ன, பர்த் ரேட் குறையுது. அப்படின்னா என்ன, சாந்திதாமத்தில் வர்றவங்க குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாளுக்கு 2020 3,92,000ன்ற பேரில் இறங்கி வந்துட்டு இருந்தாங்க ஒரு நாளுக்கு. இப்போ வந்து 3,62,000 தான் வராங்க. அப்படின்னா என்ன, குறையுதுன்றதுக்கு ஓரளவுக்கு தெரியுது. அப்போ கூட ஒரு நாளுக்கு 3,62,000 பேர் வராங்கல்ல, அப்படின்னா என்ன, சாந்திதாமத்தில் ஆளுங்க இருக்காங்கன்னு அர்த்தம், ஆத்மாக்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த பக்கம் வரும் இறப்பு கணக்கு பார்ப்போம். இறப்பு கணக்கு வந்து 2020 ஒரு நாளைக்கு இறக்குறவங்க வந்து 1,50,000. அதே 2025க்குன்னு பார்த்தீங்கன்னா 1,72,000. அப்படின்னு என்ன, 2020க்கும் 2025க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 22,000 பேர் அதிகமாக சாவுறாங்க கம்பேர்ட் டு 2020.
இது ஒரு வருஷத்துக்கு எடுத்தோன்னா 4400ன்னு இருக்கும். சரியா? இப்போ கேள்வி என்னென்னா, இந்த பிறப்பும் இறப்பும் எப்போ பேலன்ஸ் ஆகும்? ரொம்ப சிம்பிள். நீங்களே ஒரு எக்ஸல் ஷீட்டில் போட்டு பாருங்களேன். வருஷம் வந்து 2025 அப்படின்னு போடுங்க. பர்த்து வந்து 3,62,000 அப்படின்னு போடுங்க. டெத்து வந்து 1,72,000 போடுங்க. 2026க்கு என்ன பண்ணணும்னா, இப்போ ரெண்டு சேமாக இருக்குன்ற மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. அது பர்த் வந்து நம்ம சொன்ன மாதிரி 6000 6000 தான் குறையுதுன்னு வச்சுப்போம். வேற எந்த மாற்றம் வரலன்னு நினச்சிக்கோங்க. டெத்து வந்து ஒரு நாளுக்கு 4400 அப்படின்ற பேரில் கூடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி போட்டு கூட்டிடுவாங்க. அப்போது 2026க்கு பர்த் என்னவா இருக்கும், டெத் என்னவா இருக்கும்? 2027 எப்படி அப்படியே போட்டுனே வந்தீங்கன்னா இந்த கிராஃப் எங்கே தெரியுமா டச் ஆகும்? 2043ல டச் ஆகும். ஓகேவா? அப்படின்னா என்ன, கூகுள் மீன் சாட் ஜிபிட்டியில் போட்டு பார்த்தீங்கன்னா 2043 ஏப்ரல் மாதத்தில் ரெண்டும் டச் ஆகும். பிறப்பு விகிதமும் இறப்பு விகிதம் டச் ஆகிடும். அப்படி டச் ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? சாந்தி தாமத்தில் இனிமேல் வர்றதுக்கு ஆள் இல்லைன்னு அர்த்தம். ஓகேவா? அப்போது நம்ம ஆளுங்களாம் ரெடி ஆகிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இது பியூர் மேத்தமேட்டிக்ஸ். ஓகே, நீ யார் வேணால் கால்குலேட் பண்ணலாம். எக்ஸல் தெரிஞ்சால் போதும், போட்டு பார்த்துட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ கேள்வி என்னென்னா, நமக்கு தெரியும் சங்கமம்ன்றது 100 வருஷம், 1936 to 2036. ஓகேவா? அப்போ இந்த 2036க்குள்ள இந்த கணக்கெல்லாம் வரணும். அதாவது பிறப்பும் இறப்பும் பேலன்ஸ் ஆகணும். 2043 வரைக்கும் போகக்கூடாது. ஏன் நமக்கு 2043 போச்சுன்னா, நம்ம 2020 2025 அது ஒரு ஸ்கேலாக வச்சுக்கணும். பிறப்புக்கும் பார்த்துக்கிட்டோம், இறப்புக்கும் பார்த்துக்கிட்டோம். பிறப்பு வந்து ஒரு நாளுக்கு 6000ன்ற பேரில் வருஷம் வருஷம் குறையுது, அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இறப்புன்றது வருஷத்துக்கு 4400ன்னு கூடுதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுவே ஸ்டாண்டர்டாக இருந்ததுன்னா இப்படி போனீங்கன்னா 2043க்கு போகும்னு அர்த்தம். இப்போ 2036லேயும் நடக்கணும்னா இந்த பிறப்பு விகிதம் 6000 பர் இயர்னு குறையுது இல்லையா, அது அதிகமாக குறையுதுன்னா 8000 10,000ன்னு வச்சு குறைஞ்சதுன்னா டெத்து வந்து இதே கான்ஸ்டன்டாகவே இருக்கட்டும், 4400 இருக்கட்டும். அப்பவும் கட கட கடன்னு வந்து ஒரு ஸ்டேஜில் மீட் ஆகும்ல 2036ல் வரணும்னா. இது வந்து எக்ஸல் வந்து கோல் சீக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. இதை குறைச்சா அது எப்படி ஆகும், அது குறைச்சா இது எப்படி ஆகும்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. நீங்கள் அதையும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. கோல் சீக் தெரியும்னா ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது வழி வந்து பர்த் இது இப்படியே தான் குறையுது, 6000 6000 தான் குறையுதுன்னு வச்சுப்போம். டெத்து கூடிச்சுன்னா 4400 வருஷத்துக்கு ஒரு நாளுக்கு இறக்குறவங்க கூடுறாங்கன்றது 4400ன்றது வந்து 5400 இருந்தான்னா 7500 இருந்தான்னா அப்படி போட்டாலும் ஒரு ஸ்டேஜ்ல செட் ஆகிடும். கரெக்டா? இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்தா 2036ல் இது ரெண்டும் சமமாக ஆகணும்னா இந்த ஜனத்தொகை பேசிட்டு இருந்தால, இன்னைக்கு ஒரு நாளுக்கு 3,62,000 பேர் பிறக்கிறாங்கன்னு சொல்கிறோம்ல, அது என்னைக்கு 2,72,000 வருதோ அன்னைக்கு வந்து 2036 தான் அது நடக்கும். 2,72,000 பேர். அப்போ பிறக்கிறவங்க ஒரு நாளுக்கு 2,72,000ன்னு இருக்கும். இங்கே வந்து 2,72,000 ஆயிருக்கும் டெத்தும். அப்போ ரெண்டும் சமம் ஆகிடும்னு அர்த்தம். அப்படி சமம் ஆயிடுச்சுன்னா என்ன? ஈக்குவல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் யாரும் வர்றதுக்கு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம என்ன சொல்றோம், அச்சானக்குன்னு சொல்கிறோம். அச்சானக்குன்னா என்ன? என்ன வேணால் எப்போ வேணால் நடக்கலாம். உடனே அடுத்த கேள்வி வரும், சரி 2,72,000 பேர் பிறக்கிறாங்க, அடுத்த நாள் டக்குன்னு ஜீரோ ஆயிடுமான்னு. அதான் ட்ராமா. முடிக்க வேண்டியிருக்கு அன்னைக்கு வரைக்கும். புரியுங்களா? இப்போ இன்னைக்கு தான் ஜட்ஜ்மெண்ட் டேன்னு வச்சுங்களேன். அடுத்த நாளுக்கு ஒன்றும் யாரும் வர்றதுக்கு இல்லை சாந்திதாமத்தில். அந்த கடைசி நாளில் கூட டபால்னு ஒரு 2 லட்சம் பேர் வந்து இறங்கியிருப்பாங்க. அதுதான் லாஸ்ட் டேட், அவ்வளோதான் கடைசியாக இருந்தாங்க, அவங்க வந்தாங்க, முடிஞ்சது கதை. அப்படிதான் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இது கோல் சீக்குன்னு ஒரு மெத்தடில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கும். ஒன்று பர்த்தை குறைச்சினே வாங்க, அப்பவும் ஒரு டேட்டா வரும். டெத்தை கூட்டினே வாங்க, அப்பவும் ஒரு டேட்டா வரும். இது கிட்டத்தட்ட இப்படி கூட்டினே வரும்போது 2,72,000ன்னு அந்த அமௌண்ட் வரும்போது பர்த்தும் சரி டெத்தும் சரி, அப்போ வந்து சாந்திதாமத்துலேருந்து வரதுக்கு ஆள் இல்லைன்னு அர்த்தம். இதுக்குள்ளே நம்ம ஆளுங்கெல்லாம் ரெடி ஆகிடுவாங்க, சத்தியகுத்துக்கு தேவையான ஆளுங்கெல்லாம் ரெடி ஆகிடுவாங்க, விநாசம் நடக்கும். இப்போ சமீபத்தில் கமெண்ட் செக்ஷனில் கனாமுனான்னு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இந்த ராஜயோகிகள் தான் பல வருஷமாக வர வர வருஷங்களை சொன்னாங்க. உலகப்போர் 1 டேட்டில் சொன்னாங்க, உலகப்போர் 2 டேட்டில் சொன்னாங்க, 2000ல் உலகம் அழியும்னாங்க, இப்படி ஒரு ஒரு டேட்டில் சொன்னாங்க. அதெல்லாம் நடக்காத போது புது புது வருஷம் செட் பண்ணிட்டு வராங்க. இப்போ பிரேமானந்த நாராயணன் 2036ன்னு ஒரு கணக்கு பிடிச்சி வச்சுன்னு வந்துன்னு இருக்காரு. எதுவுமே நடக்க போகிறது இல்லை, இவங்க எது சொன்னதும் நடந்தது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே பாருங்களேன், இதை பார்க்க வேண்டிய விஷயம், புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த உலகப்போர் 1 டைமில் உலகம் அழிஞ்சிரும், உலகப்போர் 2ல் உலகம் அழிஞ்சிரும்னு சொன்னதெல்லாம் ராஜயோகிகள் தான், பரமாத்மா கிடையாது. பரமாத்மா கன்சிஸ்டண்டாக இருக்கார். அவர் இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சுன்னு பேசுறதே கிடையாது ராஜயோகத்தில். அவர் கிளியராக சொல்ற சங்கமம் 100 வருஷம் இருக்காதான்னு கேட்குறாரு. சங்கமன்றது 1936 ஆரம்பிச்சது, அதுலேருந்து கூட்டிங்க 100 வருஷம் 2036. இதெல்லாம் தான் பிரேமானந்த நாராயணன் 2036 பிடிச்சி வச்சுக்கிறார். சிஸ்டர் சிவானி கூட 2020 கணக்கு உலகம் அழிஞ்சிரும்ன்ற மாதிரி கணக்கு வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுவும் ரொம்ப பிரபலமாக பேசினாங்க. இப்போ நம்ம 2025 உட்காந்துருக்கோம். தனி நபர்கள் பிரேமானந்த நாராயணன் மாதிரி, சுரேஷ் மாதிரி, ரமேஷ் மாதிரி யார் வேணால் வீடியோவில் வந்து இன்றைக்கே கல்யாணம் விநாசம் ஆகலாம், நாளைக்கே விநாசம் ஆகலாம், கதை சொல்லலாம். ஆனால் நாடகம் நாடகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும், பரமாத்மா சொல்கிற மாதிரி தான் நடக்கும்.
இப்போ நான் சொல்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்புற மாதிரி இருக்குன்றதுனால தான் சொல்கிறோம். இது யார் வேணால் மேத்தமேட்டிக்ஸ் போட்டு பார்க்கலாம். மேக்ஸ் தெரிஞ்சால் போதும். ஒரு எக்ஸல் ஷீட் போட்டு நீங்கள் உட்காந்து பண்ணிட்டு இருந்தால் போதும். நீங்கள் கூகுள் பண்ணால் அது கொடுக்குற டீட்டெயில் வந்து லேட்டஸ்ட் டீட்டெயில் தான். அது என்னது பர்த் டெத்தெல்லாம் நானாக கற்பனைக்கு வந்ததெல்லாம் சொல்லலை. நீங்கள் கூகுள் பண்ணால் உங்களுக்கே கிடைக்கும். நீங்கள் அந்த முயற்சி எடுக்கலாம், நான் முயற்சி எடுக்கிறேன். ஏன்னா எனக்கு அதில் ஆர்வம் இருக்குது, அது எனக்கு விருப்பம் இருக்குது, படிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால் நான் படிக்கிறேன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்புறம் இந்த பிறப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜயோகிகள் வந்து கடவுள்னு சிவனை சொல்கிறாங்க, அவங்க வந்து மறுபிறவின்னு சொல்கிறாங்க, இஸ்லாமியர்கள் வந்து ஒரு பிறவி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் எந்த கடவுளை நான் நம்புறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுவும் கமெண்ட் செக்ஷன் தான் கேட்டிருந்தாங்க. இதுவும் நான் சொல்கிறேன், இது எப்படின்னா, ஒரு பிரிவு எடுக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ கோடி பேர் இருக்காங்க. அவங்க தாட்டெல்லாம் ஒரு பிறவி தான் இருக்குன்னு தான் இருக்க முடியும். அவங்க பல பிறவி பற்றி இருக்கவே இருக்காது. புரியுதுங்களா? நம்ம சாந்தி தாமத்துலேருந்து வந்தோம்னா ஜட்ஜ்மெண்ட் டேக்கு தான் திரும்பி போக முடியும். அதுக்கு திரும்ப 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 பிறவி எடுத்தாலும் இதுதான் ட்ராமாவோட டிசைன். நீங்கள் நம்புங்க, நம்பாம போங்க, யார் கேட்டா பாருங்களேன். நான் என்ன கேட்குறேன்னா, யாரெல்லாம் இந்த கேள்வி கேட்குறானோ பரமாத்மா அவங்களுக்கு ஆயுஸ் கொடுக்கட்டும். எதுக்கு ஆயுஸ் கொடுக்கட்டும்னா, இந்த விநாசத்தை கண் முன்னாடி பார்க்கறதுக்கு. அப்போ இவங்க ஐயோ நான் அப்படி புரிஞ்சுக்கிட்டேனே, தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு புரிஞ்சுக்க போகிறாங்க, அவ்வளோதான். அதனால என்ன ஒரு ரிக்ரெட், அவ்வளோதான். நடக்கிற இதை பார்த்தீங்கன்னா 2036 வரைக்கும் தாங்காதுன்ற மாதிரி தான் இருக்கு. போலண்டில் நடந்த ஒரு விஷயம் என்னென்னா, அந்த இதுல 2 ட்ரோன் வந்து விழுந்தது. உடனே ஆர்டிகல் 5 யூஸ் பண்ணி ரஷ்யாவுக்கு துவம்சம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக 2 ட்ரோனுமே எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ பசங்க வந்து ட்ரையல் அண்ட் எரருக்கு விட்டு பார்த்துருக்காங்க. அது வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் பக்கம் வந்திருக்கு. இவங்க வந்து F-16 F-35 மாதிரி பெரிய பிளேனை வச்சு அடிச்சிருக்காங்க. அந்த இது அவ்வளோ மிரண்டு போயிருக்காங்க. இப்போ ரஷ்யாவில் வந்து கிட்டத்தட்ட நிறைய எண்ணெய் கிணறு எரியுது. யாரு இந்த யுக்ரைன் போடுற இதனால. இதுக்கு கோவப்பட்டு அவன் அணுகுண்டு எடுத்து போட்டானா போடல. அப்போ ரியலாக பார்த்தீங்கன்னா அணுகுண்டு வச்சிருக்க நாடுகள் வந்து பொறுப்பாக தான் இருக்காங்க. ரஷ்யா பொறுப்பாக தான் இருக்கு. ரஷ்யா வந்து இதை ஆக்சுவலாக வந்து என் நாட்டுக்குள்ள இவ்வளோ நடந்ததுன்னா அவன் யூஸ் பண்ணணும்னா யூஸ் பண்ணலாம். ஆனால் யூஸ் பண்ணிட்டா என்ன ஆகும்? யூகே வந்து அவங்ககிட்ட இருக்கிற அணுகுண்டு எடுத்து போடுவான், பிரான்ஸ் அவங்ககிட்ட இருக்கிறத எடுத்து போடுவான், அமெரிக்கா எடுத்து அவங்ககிட்ட இருக்கிறத எடுத்து போடுவான், அமெரிக்கா எடுத்து போட்டால் ரஷ்யா எடுத்து போடுவான். ரஷ்யா வந்து ஆட்டோமேட்டிக்காக போட்டுரும், டமல் டிமில் டமல் டிமில்னு. உலகப்போர் 3 தான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் அணுகுண்டு யூஸ் பண்ணாங்கன்னா கதை முடிஞ்சுது. புரியுதுங்களா? ஸோ அதனால தான் யூஸ் பண்ணவே மாட்றாங்க. சரி விட்டு கொடுப்போம், மன்னிப்போம் மன்னிப்போம் மன்னிப்போம்னு விட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வெறுத்து போய் தான் போடுவாங்க. இனிமேல் நீ இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இல்லைனாலும் பரவாயில்ல, யாரும் இருக்க வேணாம்னு நினச்சி தான் போடுவாங்க. அது என்னைக்கு போடுவாங்க? ஏன் இவ்வளோ தடங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜயோகிகள் தயாராகலை. சத்தியுகத்துக்கும் திரேதாயுகத்துக்கும் போகிற ராஜயோகிகள் தயாராகலை.
அதனால நடக்கலாம். பரமாத்மா சொல்லிட்டாரு, ஏன் விநாசம் நடக்கலைன்னா ராஜயோகிகள் தயாராக, சத்தியுகத்துக்கும் த்ரேதாயுகம் இது டிராமா, எல்லா கல்பத்திலும் நடந்தது தான். இது எல்லா கல்பத்திலும் நடந்த போது இந்த மாதிரி டைம் தேவைப்படுது, 100 வருஷம் தேவைப்படுதுன்றதை அவர் முன்னாடியே சொல்லிடுறாரு. ஏன்னா அவருக்கு எல்லாம் தெரியும் முன்னாடியே. முக்காலமும் உணர்ந்தவர் தெரிந்தவர் இறைவன் தான். நம்ம அந்த டைம் நடிக்கும்போது அப்போ புரிஞ்சுக்கிறத புரிஞ்சுக்கிறோம், சரியா? ஸோ இந்த கேள்வி கேட்குறோம், கேள்வி கேட்டுகிட்டே இருக்கட்டும், அவங்களோட பாட்டு அதுதான் ட்ராமாவில், அவ்வளோதான். புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுப்பாங்க. இப்போ நம்ம எவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ணி எவ்வளோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து இந்த விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், ஓகேவா? நம்மளும் டேட்டாலாம் சயின்ஸில் தான் எடுக்கிறோம், கூகுள் பண்ணி தான் எடுக்கிறோம், சாட் ஜிபிடி வச்சு தான் எடுக்கிறோம், சரியா? ஸோ இது வந்து குத்து மதிப்பாக 2043 ஏப்ரல், அது வந்து சாஃப்ட்வேர் கணக்கு போடும்போது அப்படி வந்து சொல்லுது, இதே லட்சணத்தில் போனால் இப்படி இருக்கும்னு சொல்லுது. ஆனால் 2043 வரைக்கும் போகாது, 2036 கதை முடிஞ்சிடும். இது நம்மளுடைய தாழ்மையான பொருள். ஏன்னா சொன்னது நான் கிடையாது, பரமாத்மா. நான் எங்கேயுமே நான் என்னோட சொந்த கருத்துன்னு சொல்லும்போது இது பிரேமானந்த நாராயணன் நாளைக்கு என்னோட கருத்துன்னு சொல்லிடுவேன். ராஜயோகத்தில் வாணியில சொன்னதுன்னா பரமாத்மா சொன்னதுன்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாற்று கருத்து கிடையாது. இவங்க சொன்னது கரெக்ட். என்ன சொன்னாங்க? உலக போர் 1ல் அழிஞ்சிரும், 2ல் அழிஞ்சிரும், 2000ல் அழிஞ்சிரும், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ராஜயோகிகள் சொல்லியிருக்காங்க, பரமாத்மா சொல்லலை. அப்புறம் வேற ஒரு கருத்து வந்தது, என்னன்னா இவங்க தான் இடையில இடையில ராஜயோக வானிலை இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணிக்கிட்டாங்க, இந்த வருஷம் அந்த வருஷம்னா. இது முன்னாடி வானிலை இல்லை, இது எங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னே தெரில. ஓகே, அதாவது ராஜயோக வாணி வந்து எப்படின்னா வேர்ட் பை வேர்டு வர்பாட்டின்னு சொல்லுவோம். வேர்ட் பை வேர்டு பரமாத்மா அங்கே என்ன சொன்னாரோ அதுதான் வாணியில இருக்கு, புரியுதுங்களா? இதில் வந்து ஆர்டிஃபிஷியலாக எழுதி மாற்றி கீத்திலாம் போடுறது கிடையாது. இந்த டைட்டில், கேள்வி பதில், தாரணை, வரதானம், ஸ்லோகன் தான் இந்த அங்கே டிபார்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, வாணி கண்ட டிபார்ட்மெண்ட் அவங்க ஆட் பண்ணாங்க. அது இந்த வாணியில ஆஜ் இன்னைக்குன்னு ஆரம்பிச்சு அச்சான்னு முடிக்கிற வரைக்கும் இருக்கிறது தான் பரமாத்மா சொல்றது. இந்த டைட்டில், கேள்வி பதில், தாரணை, வரதானம் இதுலேருந்து எடுத்து போடுறது. அப்படி புரிஞ்சு அவங்க போடும்போது அந்த வார்த்தைகள் அர்த்தங்கள் மாறலாமே ஒழிய ஆஜ்லேருந்து அச்சா வரைக்கும் சொல்றது பரமாத்மா தான். அதுல வந்து word by word verbatim same தான். ஹிந்தி வந்து 100க்கு 100% கரெக்டு. ஆனால் இப்போ தமிழ் தெலுங்குலாம் பண்ணும்போது இந்த டிரான்ஸ்லேஷன்ல அந்த வார்த்தையோட அர்த்தம் மாறலாம், that is possible. ஆனால் அதோட டீவியேஷன் வந்து 0.001% தான் இருக்க முடியுமே தவிர மொத்த அர்த்தத்தையும் இவங்க மாற்றிட்டாங்க அப்படின்றது கிடையவே கிடையாது. ஓகேவா? ஸோ இது என் கடமை. நான் ரிசர்ச் பண்ணுற மூடில் இருக்கிற ஆத்மான்றதுனாலையும் நிறைய படிக்கிறேன்றதுனாலையும் எனக்கு தெரிஞ்ச அப்சர்வேஷன்ஸ், ஃபைண்டிங்ஸை வந்து நான் உங்களுக்கு முன்னாடி சமர்ப்பிக்கிறேன். விருப்பம் இருக்கும் எடுத்துக்கோங்க, இல்லாதவங்க விட்டுட்டு போயிடுங்க. இதை வச்சுன்னு சண்டையெல்லாம் போட்டுன்னு இருக்காது. உங்களுக்கு எது கரெக்டுன்னு தோணும் எடுத்துகிட்டு வாழ்ந்துட்டு போயிட்டே இருங்க. விநாசம் ஆகாதுன்னு நினைக்கிறேன், அப்படி இருந்துட்டு போங்க, யார் வேணாம். புரியுதுங்களா? பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.